இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதிக்குள்ளே நுழைந்திருக்கிறோம். தலைப்பு பகுதிக்குள்ளே இன்றைக்கு என்ன தினமாக இருக்கிறது என்றால், இன்றைக்கும் எங்களுடைய ஈழத்தமிழர்களோடு சேர்ந்த ஒரு தினமாக இருக்கிறது. உலக குடிப்பரம்பல் அல்லது புலம்பெயர்வு அல்லது இடப்பெயர்வுகளுக்கான தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த தினம் வந்து பலரோடு பின்னி பிணையாமல் இருந்தாலும் ஈழத்தமிழர்களோடு இது பின்னி பிணைந்ததாக தான் இருக்கிறது. ஏனென்றால் இந்த இடப்பெயர்வு என்பது எங்களோடு தொன்று தொட்டு வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு இனம் சொந்த நாட்டிலேயே வாழ இடமில்லாமல் சொந்த நாட்டுக்குள்ளும் சுற்றி கொண்டு சொந்த நாட்டை விட்டும் வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய துரதிர்ஷ்டமான நிலையிலே எங்களுடைய இனம் இருந்து கொண்டிருக்கிறது என்பது மிக கவலையான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இந்த காலத்துக்கு காலம் தமிழர் பகுதிகளிலே இந்த இடப்பெயர்வு என்பது நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அது ஒரு கட்டத்திலே உள்நாட்டுக்குள்ளே பிரதேசங்கள், மாவட்டங்கள், மாகாணங்கள் விட்டு நடந்த இடப்பெயர்வாக இருந்தது. அதற்கு பிறகு அது நாட்டை விட்டு புலம்பெயர்ந்து செல்வதாக இருந்தது. இன்றைக்கும் எங்கள் எங்கள் எம்மவர்கள் இன்றைக்கு இப்போ ஒரு பதினைந்து வருடங்களாக இடப்பெயர்வு இல்லை என்று கூறிக்கொண்டிருந்தாலும் புலப்பெயர்வாக அது மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த நாட்டை விட்டு புலம்பெயர் தேசங்களுக்கு புலம்பெயர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுடைய கால்கள் என்பது இன்னும் ஓயாமல் தான் இருக்கிறது என்பதுதான் இன்றைய நாளிலே நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கிறது. என்னதான் நாங்கள் ஈழத்தமிழர்கள் என்று மார்தட்டி கொண்டாலும், தமிழர்கள் என்று எங்களை நாங்களே பெருமை பேசிக் கொண்டாலும், பிற நாடுகளில் இன்றைக்கும் ஈழத்தமிழர்கள் அகதிகள் என்ற அடைமொழியோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவிலே இன்றைக்கும் இந்திய மக்கள், அதிலும் நாங்கள் யாரையெல்லாம் தொப்புள் கொடிகள் என்று சொல்லி சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கிறோமோ, எங்களுக்கு உதவியாய் அவர்கள் இருப்பார்கள், அந்த தென்ன தென்னாட்டு அல்லது தமிழ்நாட்டு மக்கள் கூட எங்களை ஈழத்து அகதிகள் என்று ஒரு கேவலமான நிலைமையிலே தான் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது சமூக வலைத்தளங்கள் அவர்களிடம் அந்த கருத்துக்கள் மூலமே தெரிகிறது. அவர்கள் எங்களை அகதிகளாகத்தான் பார்க்கிறார்கள். ஆனால் நாங்கள் மார்த்தட்டுகிறோம். உலகிற்கே வீரத்தை கற்றுக் கொடுத்த இனம், ஈழத்திலே அவ்வளவு பெரிய போரை நடத்திய இனம், வீரம் சொரிந்தவர்கள் நாங்கள், அவ்வளவு பெருமை உடையவர்கள் என்று நாங்கள் கூறுகிறோம். ஆனால் நாங்கள் இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து ஒவ்வொரு நாடுகளுக்கும் செல்ல செல்ல அங்கு எல்லாருமே எங்களை அகதிகளாகத்தான் பார்க்கிறார்கள். சிரியாவிலிருந்து அகதிகள் வருகிறார்களா? ஆப்கானிஸ்தானிலிருந்து அகதிகள் வருகிறார்களா? இஸ்ரேலிலிருந்து அகதிகள் வருகிறார்களா? ரஷ்யாவிலிருந்து அகதிகள் வருகிறார்களா? இலங்கையிலிருந்தும் அகதிகள் வருகிறார்கள். அந்த அகதிகளுக்குள் ஒருவராகத்தான் நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே சொந்த நாட்டை விட்டு வெளியேறினால் எங்களுக்கு எந்த சீரும் சிறப்பும் பெருமையும் கிடைக்கப் போவது இல்லை. இந்த நாட்டுக்குள்ளே எங்களை நாங்களே வளப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த இடத்திலே கூறிக்கொள்வோம். எனவே இந்த இடப்பெயர்வுகள் இப்படி இருக்கும் பொழுது பல இடப்பெயர்வுகளை நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். எங்களுடைய அனுபவங்களுக்கு எனக்கு கடைசியாக தெரிந்ததெல்லாம் இரண்டாயிரத்தி ஒன்பது இடப்பெயர்வு. அது அந்த இடப்பெயர்வில் நாங்களும் இடம்பெற்றிருந்தமையினால் அது எனக்கு ஞாபகம் இருக்கிறது. நாங்கள் மன்னார் பகுதியிலே இருந்து ஒவ்வொரு இடங்களாக இடம்பெயர்ந்து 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 முள்ளிவாய்க்கால் ஊடாக இறுதியாக இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டிலே வன்னி பிரதேசத்தை விட்டு வெளியேறும். அதற்கு பிறகு முகாம்களிலே கொண்டு அடைக்கப்பட்டோம். முகாம்களிலே எங்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் பல நாட்களை கழித்தோம். அதற்கு பிறகு அடிப்படை கல்வி கூட பெற்றுக்கொள்ள முடியாமல், ஆரம்பத்திலே நாங்கள் பெறக்கூடிய கல்வி கூட முடியாமல் இரண்டு தவணைகள் ஆறு தரம் ஆறிலே இரண்டு தவணைகள் கல்வி கற்காமல் நேரடியாக மூன்றாம் தவணைக்கு யாழ்ப்பாணம் வந்தவுடன் பாடசாலைகளில் சேர்ந்தோம். எனும்பொழுது இன்றைக்கு நீங்கள் கூறிக்கொண்டிருக்கிற எல்லா வசதிகளோடும் பெற்று கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களை தாண்டி ஒரு வருட கல்வி கூட இல்லாமல், அதுவும் அடிப்படை கல்வி கூட இல்லாமல் நாங்கள் மீண்டும் எங்களுடைய கல்விகளை ஆரம்பித்து ஒரு இந்த நிலைக்கு வருவது என்பது எங்களுக்கு எத்தனை பெரிய சவாலான விடயங்களாக இருந்திருக்கும் என்று நினைத்து பாருங்கள். இந்த இடப்பெயர்வுகளுக்குள் சிக்கி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவர்களுடைய ஆழ் மனதிலே இன்னும் அந்த வலிகள் வடுக்கள் மாறாமல் தான் இருந்து கொண்டிருக்கு. அதை நீங்கள் அழிக்க முடியாது. இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய உளநலத்தை பற்றி நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த காலத்திலே பிறக்கிற குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த காலங்களிலே வாழ்ந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எல்லாம் மனதிலே இன்னும் அந்த வடுக்கள், அது ஏதோ ஒரு இடத்திலே பயமாக இன்றைக்கும் இந்த இடப்பெயர்வுகளுக்குள் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தத்தின் போது சிக்கியிருக்கக்கூடிய குழந்தைகள் விமான சத்தம் கேட்டால் நேரடியாக வானத்தை பார்ப்பதில்லை, ஓடி ஒளிவதுதான் இன்றைக்கு எத்தனை வயது இருந்தாலும் அவர்களுடைய மனநிலையாக இருக்கிறது. எங்காவது ஒரு வெடி இன்றைக்கு வான வேடிக்கைகள் ஆலயங்களிலே காட்டுகிறார்கள், உடனே அவர்கள் கூறுவது இது செல்லடிச்சா போலதான் இருக்கிறது எனும் பொழுது அவர்களுடைய மனதிலே அது ஆளா கா ஆறாத ஒரு காயமாக எப்பொழுதுமே நீடித்துக் கொண்டிருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு இந்த இடப்பெயர்வு தினத்திலே பலரும் இன்றைக்கு கடைசியாக நடந்த யுத்தத்திலே பலர் இடம்பெயர்ந்திருக்கிறோம், பலர் அவயங்களை இழந்திருக்கிறோம், பலர் முக்கியமான சொத்துக்களை இழந்திருக்கிறோம், பலர் உறவுகளை இழந்திருக்கிறோம், உரிமைகள் இழந்திருக்கிறோம், உடைமைகள் இழந்திருக்கிறோம். எல்லாவற்றையும் இழந்த ஒரு இனம் இன்றைக்கு மீண்டெழுந்து கொண்டிருக்கும் பொழுது இன்றைக்கும் நாங்கள் நாட்டை விட்டு புலம்பெயர்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் இன்றைய நாளினுடைய பேசு பொருளாக இருக்கிறது. சொல்லுங்கள் கார்த்தியாயன்.
நிச்சயமாக உண்மையில் இந்த அனுபவங்கள் என்பது எங்களுடைய இனத்திற்கும் இங்கிருப்பவர்களுக்கும் புதிதான ஒன்றல்ல. இடம்பெயர்வு என்பது ஒரு ஆறு மாதத்திற்கு ஒரு அல்லது இரண்டு கிழமைகளுக்கு ஒரு ஒரு முறையோ இடம்பெற்று கொண்டிருந்த ஒரு காலப்பகுதி தான் அந்த காலம். ஆஹ் நாடோடி வாழ்க்கை வாழ்ந்த வாழ்ந்தவர்கள் தான் நாங்கள் ஒரு காலத்தில். இன்று இவ்வளவு அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் ஏதோ ஒரு இடத்தில் நாங்கள் ஒரு விதை போட்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மையான விடயம். சிலர் விதையாகியும் போயிருக்கிறார்கள். இந்த இடம்பெயர்வு அப்படி என்கின்ற பொழுது நாங்கள் சில விடயங்களை உணர்ச்சிகரமாகவே பேசியாக வேண்டும். ஏனென்றால் உண்மையில் எனக்கெல்லாமே இடம்பெயர்ந்த அனுபவம் இல்லை. காரணம், எனக்கு ஒரு எட்டு மாதம் ஒன்பது மாதம் இருக்கின்ற பொழுது இடம்பெயர்ந்து யாழ்ப்பாணம் வந்துவிட்ட விட்டார்கள் என்கின்ற பொழுது எனக்கு இடம்பெயர்வு பற்றிய அனுபவம் இல்லை. ஆனால் குடும்பத்தில் இருப்பவர்களோ அல்லது வேறு யாராவதோ சொல்லிய அனுபவங்களை நான் கேட்டிருக்கின்றேன். உழைத்து சேர்த்த சொத்துக்களை விட்டுட்டு சென்றவர்கள் உண்மையில் சிலருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த, அதுவும் பெண்களுக்கு வந்து அம்மி, ஆட்டுக்கள் இந்த விடயங்களுடன் கூட ஒரு உணர்வு சார்ந்த ஒரு கலந்திருப்பார்கள். சமையலறையில சில சின்ன சின்னனா குருவி சேர்த்த மாதிரி சில சாமான்களை சேர்த்திருப்பார்கள் வீட்டுக்கண்டு. அது எங்களுடைய சமையலறை சார்ந்ததாக இருக்கட்டும் அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்களை, இப்படி அந்த வீட்டுல இருக்கிற அவ்வளோ விஷயத்தையும் விட்டுட்டு திடீரென்று உயிருக்கு பயந்து உயிரை கையில பிடிச்சு கொண்டு அந்த வீட்டுல இருப்பவர்களையும் இழுத்து கொண்டு ஒரு இடத்திற்கு இடம் பெயர்வது என்பது உண்மையில நாங்கள் நினைக்கின்ற பொழுது நாங்கள் நினைக்கின்ற மாதிரி வீடு என்பது வெறும் ஒரு கட்டிட தொகுதி அல்ல.
நாங்கள் வசிக்கின்ற வீடு என்பது அது உணர்வு சார்ந்து எங்களுடன் பின்னி பிணைக்கப்பட்ட ஒன்று. அந் அதை நாங்கள் இழந்து போகிறோம். அந்த வீட்டை விட்டுட்டு இன்னொரு வீட்டுக்கு இன்னொரு இடத்துக்கு நாங்கள் இடம்பெயர்ந்து போகின்றோம் என்கின்ற பொழுது நாங்கள் உணர்வு சார்ந்து எத்தனையோ விடயங்களை அனுபவித்திருப்போம் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். இது கூட பரவாயில்லை, நாங்கள் சேர்த்து வைத்த பொருட்கள் கூட பரவாயில்லை. ஒரு கட்டத்துல ஆசை ஆசையாக வளர்த்த செல்ல பிராணிகளை கூட நாங்கள் கூறலாம். கோழி, ஆடு, மாடு, நாய், பூனை என்று வளர்த்துட்டு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல உயிருக்கு பயந்து அது எல்லாத்தையுமே நாங்கள் விட்டுட்டு போறோம் அப்படி என்று சொல்லிக்கொள்ள அதை நினைத்து அழுதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். செல்ல பிராணிகளை விட்டுட்டு இன்றைக்கு வரைக்கும் எங்களுக்கு கூறப்படுகின்ற கதைகள்ல எங்களோட வீட்டை ஒரு நாய் நின்றது, அது இப்ப இங்க எப்படி போச்சுதோ தெரியல. வீட்டை ஒரு ஆடு நாலு அஞ்சு ஆறு ஆடு மாடு வளர்த்த நாங்கள் அது எல்லாம் விட்டுட்டு தான் போனாங்கள் என்று சொல்லிக்குள்ள அந்த உணர்வுகள், அதில் உள்ள கவலைகள், அந்த வரிகள், அந்த வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கவலைகள் என்பது அது நாங்கள் அந்த அந்த வார்த்தைகளுக்கு ஆறுதலே கிடையாது. இது எல்லாத்தையும் விட அவர்களுக்கு வந்து அந்த சில வழிகளை பார்க்கின்ற பொழுது இந்த வழிகள் எல்லாம் என்ன வழி என்ற மாதிரி தோணும் என்கின்ற பொழுது அவர்கள் சேர்த்து உழைத்து சேர்த்த பொருட்களையும் ஆசை ஆசையாய் வளர்த்த செல்ல பிராணிகளினுடைய வழிகளை காட்டிலும் உடன் பிறந்தவர்களையும் பெற்றவர்களையும் பெற்றெடுத்தவர்களையும் அந்த யுத்த காலத்தில் இழந்த வழிகளை எதிர்நோக்கி கொண்டிருப்பவர்களுக்கு இதுகளெல்லாம் ஒரு வழியே இல்லை. எனக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் பண்டம் போனாலும் பரவாயில்லை, நகை போனாலும் பரவாயில்லை, ஆசை ஆசையாய் கட்டிய வீடு வாசல் போனாலும் பரவாயில்லை என்று என்னுடன் இருப்பவர்கள் காலத்திற்கும் இருந்தால் போதும் என்று உயிரை கை கையில் பிடித்து கொண்டு ஆஹ் இடம்பெயர்ந்தவர்கள் தான் நாங்கள் எல்லாரும். இப்படி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கின்றோம், நாங்கள் தனி மனிதர்களாக இருக்க வேண்டும், எலோன் is peaceful, தனிமைதான் சிறந்த மருந்து அப்படி என்று சொல்லி. இப்ப மனிதன் எப்பொழுதுமே தனிமையை தேடி ஒரு ஒரு ஆறுதலுக்காண்டி நாங்கள் தனிமையை தேடிக்கொள்வோமே தவிர எங்களால் சக மனிதர்கள் இல்லாமல் வாழ முடியாது. குடும்பத்தில் இருப்பவர்கள் இல்லாமல் எங்களால் வாழ முடியாது. வீட்டில் ஒருவர் குறைந்தால் கூட அந்த தாக்கத்திலிருந்து வெளியில் வருவதற்கு பல காலம் எடுக்கும் என்பார்கள். உண்மையில் நாங்கள் அனுபவத்தில் கண்ட விடயங்கள் கூட. இப்படி இருக்கின்ற பொழுது அவர்களையெல்லாம் காப்பாற்றி விடமாட்டோமா என்ற ஒரு ஏக்கத்தில் சேர்த்ததையும் பாசமாய் வளர்த்தவற்றையும் விட்டு அவ்வளவு ஏன் எங்களுடன் உடன் பிறந்தவர்களையோ அல்லது யாரோ ஒரு உறவுகளை இழந்து கூட இருப்பவர்களை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேசத்திலிருந்து புலம்பெயர்ந்து சென்றவர்களும் மற்ற நாடுகளுக்கு அகதியாக சென்றவர்களுமே தவிர எந்த ஒரு அடிமை வாழ்க்கை வாழ்வதற்காகவும் அவர்கள் இந்த தேசத்தை விட்டோ அல்லது இந்த அகதிகளாகவோ ஏனைய நாடுகளுக்கு செல்லவில்லை. இருப்பவர்களின் உயிர்களை தக்க வைத்து விட விட மாட்டோமா அல்லது ஒரு மூன்று வேளை சாப்பாடு இருந்தால் கூட நாங்கள் வாழ்ந்து விட மாட்டோமா என்ற ஒரு ஆசையில் தப்பித்து போனவர்கள் தானே தவிர வேறு எந்த ஒரு மாளிகைகளும் கோட்டைகளும் கட்டிக்கொண்டு செல்லவில்லை. ஆனால் நாங்களே நினைத்து பெருமைப்படக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், இன்று எத்தனையோ வல்லாதிக்க நாடுகளுக்கு அகதிகளாகவும் புலம்பெயர்ந்தும் சென்றிருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் அங்கு கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அங்கு ஒரு பெரிய வணிகர்களாகவும் பெரிய ஒரு வைத்தியர்களாகவும் வழக்கறிஞர்களாகவும் பல்துறைகளில் சாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது அவர்கள் இந்த தேசத்திற்கு திரும்பி வந்தாலும் வரவில்லை என்பதும் அவர்கள் கண்ட வழிகளின் மூலம் அவர்கள் எடுத்த முடிவுகளாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த தேசத்தில் அகதிகளாக சென்று பல துறைகளில் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள், பெரும் முதலாளிகளாகி கொண்டிருக்கின்றார்கள். அந்த முதலாளிகள் இங்கிருப்பவர்கள் எத்தனையோ பேருக்கு வாய்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற பொழுது நாங்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய வேண்டியதாகத்தான் இருக்கிறோம். இடம்பெயர்வு என்பது ஒரு மறுமலர்ச்சிக்கானதாக இருக்கின்ற பொழுது அது பலரது வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சியை தந்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த நாங்கள் யாழ்ப்பாணத்து பிள்ளைகள் அப்படி என்று நாங்கள் படித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது எங்களுக்கு இந்த புலம்பெயர்ந்து வன்னி மாவட்டத்தில் இருந்து அங்கிருந்து இறுதி யுத்தத்தின் போது பாடசாலைக்கு வருகின்ற மாணவர்களுடன் எப்படியாவது பழக வேண்டும் என்ற ஒரு அவா இருக்கும். ஏனென்று சொன்னால் எனக்கெல்லாம் அந்த யூனிசெஃப் பேக்ல ஒரு ஆசை. எல்லாருமே ப்ளூ கலர்ல யூனிசெஃப் பேக் கொண்டு என்னட்ட மட்டும் யூனிசெஃப் பேக் இல்லையே என்ற ஒரு கவலை அப்ப இருந்தது. ஆனால் வளர்ந்ததுக்கு பிறகுதான் தெரிகிறது அந்த யூனிசெஃப் பேக்குக்கு பின்னால இருந்த சோக கதைகளும்.
இல்லை, யுனிசெஃப் பேக் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு பட்டம் சுமத்தப்பட்டே இருந்தது. இவர்கள் அகதிகள், நாங்கள் இதே மண்ணிலே வாழ்கிறோம், வன்னியிலிருந்து இடம்பெயர்ந்து வருகிறோம், முகாம்களில் இருந்து வந்தார்கள் என்று கூறுகிறார்கள். உங்களுக்காகத்தான் வன்னி மண்ணில் இருந்து விட்டு பலரை போராட்டத்துக்கு கொடுத்து விட்டு வந்திருக்கோம். இருக்கும்பொழுது எங்களுடைய சிறுவயது வாழ்க்கை என்பது அகதிகளாக இங்கே வந்த பிறகு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் நாங்கள் அகதிகளாக அங்கே போன போது எங்கள் மீது எப்படி வெறுப்பை உமிழ்ந்தார்கள், அதே போல வன்னியிலிருந்து இங்கே வந்தவர்கள் மீது யாழ்ப்பாணத்திலே பல இடங்களிலே சிறுவர்கள் மீது பாடசாலை அனுமதிகள் என்பதும் பெரிய பாடசாலைகளுக்கு அவர்களிடம் கொடுக்காமலாம் பல நடந்திருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது இந்த இடப்பெயர்வு என்பது என்னதான் அடுத்த கட்டத்துக்கு நகர்வதாக இருந்தாலும் இடப்பெயர்வு என்பது மாறாத ரணங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதிலும் இந்த புலம்பெயர் நாடுகளுக்கு சென்றிருக்கக்கூடிய தொண்ணூறுகளின் இடப்பெயரும் போது புலம்பெயர் நாடுகளுக்கு சென்றிருக்கக்கூடியவர் நாங்களாவது ஒரு இரண்டு மூன்று வருடங்களில் யுத்தத்திற்கு பிறகு மீள் குடியேற்றப்பட்ட பிறகு அந்த இடங்களை சென்று பார்க்கிறோம். இருபத்தைந்து முப்பது வருடங்களுக்கு பிறகு அவ்வளவு காலமும் பனி கோழிகளுக்குள் இருந்து விட்டு அந்த தாய்நாட்டை பார்க்க வேண்டும் என்ற ஏக்கத்திலே வரக்கூடியவர்களுடைய ஏக்கம், அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வலி என்பது சொல்லிடங்கதாக இருக்கும். இங்கே பலர் பட்டங்களை விட்டு விட்டு வெளிநாடு சென்றிருக்கிறார்கள், மருத்துவ பீடத்தை விட்டு விட்டு சென்றிருக்கிறார்கள், இங்கே இருக்கக்கூடிய நிலவளங்களை விட்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய ஏக்கம் அதிகமாக இருக்கும். அதை தாண்டி இந்த யுத்தங்களின் போது இடப்பெயர்வுக்கு முதல் தாங்கள் சிறுக சிறுக சேமித்து உழைத்து தங்களை தாங்களை பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி நாங்கள் அமைத்த எங்களுடைய குடில்கள், வீடுகள், மாட மாளிகைகளாம் ஒரு நிமிடத்திலே அடித்து நொறுக்கப்பட்டு எதுவுமே இல்லாமல் வாழ்க்கை நீங்கள் திரைப்படங்களிலே பார்த்திருப்பீர்கள். கோடீஸ்வரனாக இருப்பவர் ஒரு மாதத்துக்குள்ளே எதுவும் இல்லாமல் நடுத்தருவிலே வந்து நிற்பார். அதை நாங்கள் வாழ்ந்து விட்டு வந்திருக்கிறோம்.
படையப்பா படத்தை
சிறுக சிறுக சேமித்தது எல்லாம் ஒரு நிமிடத்தில் ஒரு மாதத்துக்குள் இல்லாமல் போய் மீண்டும் நடுத்தருவிலே வந்து நாங்கள் இறங்கி இருக்கிறோம். மீண்டும் நாங்கள் பூச்சியத்திலிருந்து ஆரம்பித்திருக்கிறோம் எனும்பொழுது எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய மனதினுடைய தைரியத்தை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் கூறுவார்கள், உதட்டில் புன்னகை புதைத்தோம், உடலை உடம்புக்குள் புதைத்தோம், வெறும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகிறோம் என்று கூறினார்கள். தலையில் கொஞ்சம் நெஞ்சில் அதிகம் சுமைகள் சுமந்து போகிறோம் என்ற பாடல் வரிகள் எல்லாம் இருக்கிறது. தலையில் நாங்கள் சுமக்கக்கூடிய சுமைகள், இடம்பெயர்ந்து செல்லும் பொழுது சுமக்கக்கூடிய சுமைகள், தலையிலே இருக்கக்கூடிய சுமைகளை தாண்டி எங்களுடைய நெஞ்சிலே இந்த மண்ணை விட்டு போகிறோம், உழைத்தவை விட்டு போகிறோம், சொந்தங்களை விட்டு போகிறோம், இறந்தவருக்கு இறுதிக்கடன் செய்ய முடியாமல் மண்ணை விட்டு மண்ணை தூவி மூடிவிட்டு செல்கிறோம், சிலவரை அந்த தாக்கக்கூட முடியாமல் சென்றிருக்கிறோம் என்று அந்த சுமைகள் எங்களுடைய மனதிலே அதிகமாக இருந்தும் பொழுது இந்த ஈழத்திலே இடப்பெயர்வு என்பது பல மாறுபட்ட பண்புகள் உருவாகிறது. அதனால் தான் இன்றைக்கு எங்களுக்கு கோபம் வருகிறது. இந்த சமூகத்திலே மாறுபட்ட சிந்தனைகள், மாறுபட்ட கருத்துக்கள், தமிழுக்கு எதிரான சிந்தனைகள் எல்லாம் தோன்றும் பொழுது அவ்வளவு வலிகளை கண்முன்னே கண்ட எங்களுக்கு அது கொந்தளிப்பாக மாறுகிறது. இன்றைக்கு விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இடப்பெயர்வின் போது எங்களோடு தோளோடு தோளாடு தோளாக அத்தனை தமிழ் மக்களுக்கும் ஒன்றோ இரண்டு வைத்தியர்களாக நின்றார்கள். அவர்கள் எவ்வளவு உதவிகளை செய்தார்கள், எத்தனையோ பேர் உயிர்களை காப்பாற்றினார்கள், தங்களை துச்சம் என மதித்தார்கள். இன்றைக்கு அது எல்லாம் தெரியாமல் வந்துவிட்டு நாங்களும் தமிழர்களுக்கான பிரதிநிதிகள், அந்த காலத்திலே நீங்கள் எங்கே இருந்தீர்கள் என்று தெரியாமல் நீங்கள் மாறுதட்டி எங்களுக்குள் பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறீர்கள் என்பது எங்களுக்கு
அண்மையில் அண்மையில் எங்களுடைய யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சமூக வலைதளத்தில் பதி பகிர்ந்திருந்த புகைப்படங்கள் உணர்வு சார்ந்த அவரை உண்மை பா பாராட்டத்தக்க விடயமாக இருந்தது.
அப்படி என்னதான் விமர்சனம் இருந்தாலும் அப்படியான தியாக எண்ணங்களுக்கும் நாங்கள் மதிப்பளிக்க வேண்டும். அப்பொழுதெல்லாம் நீங்கள் எங்கே இருந்து விட்டீர்கள் என்று தெரியாமல் இப்பொழுது வந்து நாங்கள் தமிழர்களுக்கானவர்கள் என்று கூறுவதை ஒருபோதும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நான் கூறுவது இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய மக்களுடைய வலிகள் என்பது சொல்லிலடங்கு. அதைத்தான் நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய மனநிலையில் மாற்றத்தை கொண்டார்கள். நாங்களெல்லாம் பிரச்சனை என்று வரும் பொழுது, நாங்கள் இதற்கு பிறகு வாழ்வதற்கு ஈழத்தில் இடமில்லை என்பொழுது எங்களுடைய சொந்தங்கள் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டிலே தொப்புள் கொடி சொந்தங்கள் இருக்கிறார்கள், அவர்கள் எங்களை பார்த்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் இருந்தோம். ஆனால் நீங்கள் எங்களை அகதி அகதி முகாம்களுக்குள்ளேதான் இத்தனை ஆண்டு, இலங்கையில் கூட முகாம்களில் இருந்து மக்கள் வெளியேறிவிட்டார்கள். ஆனால் பத்து பதினைந்து ஆண்டுகளாக கடந்தும் பல ஆண்டுகளாக நீங்கள் எங்களை இன்னும் அகதி முகாம்களில் தான் வைத்திருக்கிறீர்கள், உறுப்புரிமை கொடுக்கவில்லை. இன்றைக்கும் எங்களை சமூக வலைத்தளங்களிலே இவன் ஈழத்து அகதி என்றுதான் விமர்சிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய மனநிலையில் மாற்றத்தை கொண்டார்கள். இல்லை, அந்த சொந்த பந்தத்தை அறுத்து விடுங்கள், நாங்கள் தனியாக இருக்கிறோம் என்று கூறிக்கொண்டும் இந்த இடம்பெயர்வு தினம் பலருக்கும் வலிகளையும் கூறியிருக்கிறது, பலர் நினைவுகளை மீட்டும் பார்த்திருப்பீர்கள். எனவே இதிலிருந்து இந்த இனம் மீண்டு வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் ஹார்த்தியாயின் ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.